எங்க அக்கா காமெடி பேசுறதுல இந்தி இசை சவுந்தரராஜன். அந்த அக்காவுக்கு வாய் சும்மா இருக்காது. கொழுப்புன்னா கொழுப்பு, இவ்வளவு கொழுப்பு கிடையாது எங்க அக்காவுக்கு. 2 மாநில கவர்னர் பதவியை விட்டு வந்துரு, அவன் அனுப்பிச்சிட்டான், நீ வேணா போன்ட்டான், இது விட்டு வந்துருதான். வந்து இந்தி இசை சவுந்தரராஜன் பரட்டிக்கு என்ன சொல்றது, சொன்ன இல்ல 10 எருமை மாடுகளை கொழுப்பு இந்த பொம்பளைக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த குல கத்திரிக்காக ஏன்னா எம்எல்ஏ நிப்ப, எங்க நிப்பன்னு எனக்கு தெரியாது, நீ ஜெயிக்க தேவையில்ல, டெபாசிட் மட்டும் வாங்கி. இந்தி இசை நீ டெபாசிட் மட்டும் வாங்குமா. 2 மாநில முன்னாள் கவர்னர் முதலமைச்சரே ஜெயிக்க சந்தேகம் சொன்னா உனக்கு எவ்வளவு வாய் கொடுப்பு இருக்கும். இப்போ Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க அக்கா காமெடி பேசுறதுல இந்தி இசை சவுந்தரராஜன். இப்ப அவங்க வந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினர், 2 மாநில கவர்னர் இருந்தாங்க இல்ல எங்க அக்கா இந்தி இசை சவுந்தரராஜன். அவங்க ஒரு காலத்துல தமிழ் இசை சவுந்தரராஜன் கூப்பிட்டு வந்தோம். அவங்க இந்தி பிரியர் ஆயிட்ட உடனே அவங்க இந்தி இசை சவுந்தரராஜன், திருமதி இந்தி இசை சவுந்தரராஜன் பரட்டை. ஆமா, அந்த அக்காவுக்கு வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க. அக்கா தப்பா நினைச்சுக்காதக்கா, இது ஒரு பழமொழிக்காது. வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க, வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மரியாதைக்குரிய எங்க அக்கா இந்தி இசை, இந்தி இசை எங்க அக்கா உலக அழகி, உள்ளூர் கருங்கிழவி எங்க அக்கா இந்தி இசை இருக்காங்க இல்ல. கொரில்லா குரங்கெல்லாம் பார்த்து பயந்து ஓடிச்சு தெலுங்கானால எங்க அக்காவை. கொரில்லா குரங்கு, சிம்பாஞ்சி இதெல்லாம் பார்த்து பயந்து ஓடிடுச்சு. ஐயோ எப்பா சாமியோட பயங்கரமா கிடையாது, நம்மளோட பயங்கரமா கிடையாது. அந்த அக்கா இந்தி இசைக்கு வந்து வாய் கொழுப்பு சேலையில வடிகிற மாதிரி அந்த அக்காவுக்கு வாய் சும்மா இருக்காது. கொழுப்புன்னா கொழுப்பு, இவ்வளவு கொழுப்பு கிடையாது எங்க அக்காவுக்கு. 10 காட்டெருமைக்கு 10 எருமை மாட்டுக்கிற கொழுப்பு எங்க அக்கா இந்தி இசைக்கு அதுக்கு இருக்குது இருக்கு. அது யாரை பத்தி பேசுன்னு கேட்டா நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பத்தி தான் பேசுவேன். எங்க அண்ணன் உதயநிதி பத்தி தான் பேசுவேன். உதயநிதிக்கு என்ன முகவரி, உதயநிதிக்கு என்ன முகவரி? அவருக்கு முகவரி தமிழ்நாட்டு மக்கள், அவருக்கு முகவரி. அவர் என்ன கோட்டால வந்தார் டெப்டி சிஎம்னா, அவர் பப்ளிக் கோட்டால வந்தார் டெப்டி சிஎம். பப்ளிக் கோட்டா, அதாவது வந்து மக்கள் கோட்டால அவர் வந்தார், டெப்டி சிஎம் வந்தார். பெண்களை தப்பா பேசக்கூடாது, அது அதுல நான் எனக்கு உடன்பட கிடையாது. ஏன்னா இது என்ன வேணாலும் பேசுதே, அப்ப இது என்ன வேணாலும் பேசினா பார்த்து நம்ம சும்மாக்கணுமா? 234 தொகுதியில திமுக ஜெயிக்கும்ன்றார் தளபதி. அதானே உண்மை, அதானே உண்மை. 200 தொகுதி என்ன 200 பிளஸ் சொன்னோம். இது போற போக பார்த்தா 234 நம்ம தான் ஜெயிச்சிருவோம் மாத்திருது. அதை அவர் சொன்னாரு. நீ என்ன பண்ணணும், இந்தி இசை இல்ல இல்ல நாங்க ஜெயிப்போம்னு சொல்லிப்போ, சொல்லிட்டு போ. நீ தான் சொல்லுவிய. அவன் ஒன்னா மேடையில நான் சொல்லுவேன், சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, எல்லை துளிர்கிறதோ இல்லையோ, கை உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே மலரும், தாமரை மலர்ந்தே மலரும், தாமரை மலர்ந்தே மலரும். உடனே நான் சொல்லுவேன், மயிரும் கூட மலராது தாமரை, என் மயிர்லயும் மலராது, சாக்கடையிலையும் மலராத தாமரை நான் சொல்லுவேன். இப்ப அந்த இலை துளிர்கிறதோ இல்லையோ விட்டுச்சு.
ஏன்னா இப்ப அவங்க வந்து இவங்கள்ட்ட திரும்பி வேலைக்கு சேர்ந்துட்டாங்க ஏடிஎம்காரங்க, தூக்கி ஜெயில போடுவாங்கன்ட்டாங்கல்ல, அது அமித்ஷா ஷா தூக்கி ஜெயில போடுவாங்க. அவங்க வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட வேலை செய்றாங்க ஏடிஎம்காரங்க. அதனால இப்ப அந்த இலை துளிர்கிறதோ இல்லையோ விட்டாச்சு. இப்ப கருத்து இல்லை நீ ஆகும்னா சொல்லிட்டு போ. அதை விட்டு உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா, ஏன்னா அமைச்சர்கள் ஊழல் அது இதுன்னு சொல்லிச்சு. அந்த முதலமைச்சர் தலைவர் தளபதி கேள்வி கேட்டாங்க பத்திரிகையாளர், இந்த இந்தி இசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி அமைச்சர்கள் ஊழல் பண்றாங்க, அவர் படான்னு அடிச்சார். அவர் தேவையில்லாத பதிலாம் சொல்றாங்க, அவர் லீடருங்க அவரு. இவங்களை மாதிரி நான் புலகா பசங்களா, இவங்களை நான் உள்ளூர் கேள்விங்களா, அவர் லீடர் அவரு. வேலை வெட்டி இல்லாதவங்களாம் நாலு வார்த்தை அவனுங்கெல்லாம் போக முடியாது, அதுக்கு வேற வேலை இல்லைன்ட்டு போயிட்டாரு. இப்பெல்லாம் தளபதி நல்லா பேசுறாரு. தளபதி இப்ப நல்லா அப்படிதான் பேசணும், சும்மா எல்லாரும் போய் சொல்லக்கூடாது. அதை நான் பாத்துக்கிறேன் தலைவரை, நாகரம் இல்ல, நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் தளபதி பதில் சொல்லக்கூடாது. அவர் ஒரு நேஷனல் லீடர், அவர் மோடிக்கு பதில் சொல்லலாம். எத்தனை ஷாக்கள் வந்தாலும் உங்களால ஒண்ணும் போட முடியாது, தமிழ்நாட்டுல எதுவும் போட முடியாது, போகலான்னா இருப்பாரு. அமித்ஷாவே சொல்லிட்டார். அந்த ஆள் தான் இந்த அமலாக்கத்துறை இடி அது இதுன்னு கையில வச்சுக்கின்னு எல்லாரையும் மிரட்டுங்கிறான். அந்த ஆளே சொல்லிட்டார் தளபதி, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் பார்ப்போம் போடான்ட்டார். சோ அந்த ரேஞ்சுனா நீங்க அப்படி போக சொல்லணும். தளபதி தேவைப்பட்ட எடப்பாடி கூட நீங்க தேவையில்லை, அண்ணன் உதயநிதி சொல்லணும்னு போட்டோம், என்ன சொல்றது, அண்ணன் உதயநிதிக்கிறாங்களா அவர் சொல்லணும் போட்டோம், இந்த எடப்பாடி ரேஞ்சுகள் அவர் சொல்லிட்டோம். நீங்க வந்து மோடி அப்படி அந்த அந்த ரேஞ்சு. இவன் இங்க இருக்கிற மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் ஊடகயாளர் போய் தளபதி கேட்கறாங்க, இந்த மாதிரி இந்த தமிழிசை சவுந்தரராஜன், சாரி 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 சரி சரி தமிழுக்கே கேவலம் அந்த பொம்பளை தமிழ்னு சொன்னான். இந்தி இசை சவுந்தரராஜன், இந்தி இசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி அமைச்சர் ஊழல்னு சொன்னா அவங்களுக்கு வேற வேலை இல்லை போங்கன்ட்டு போயிட்டார். இதுதான் கரெக்ட். உடனே இந்த அம்மா என்ன சொல்லுது, இந்த கொரில்லா குரங்கு என்ன சொல்லுது, ஐயோ கொரில்லா குரங்கு சொல்ற அதுவே பயந்துச்சு இந்த அக்காவை பார்த்து. எங்க அக்கா black miss Tamil Nadu, black miss India, black Mrs India because is married, no black Mrs India என்ன சொல்றது உலகத்தையா இந்த பட்டை இந்த இந்தி இசை என்ன சொல்லுதுன்னா, இவர் சொன்னார்ல, சொன்னோடனே எனக்கு வேற வேலைன்னா என்ன, திமுக குறை சொல்றதா என்னுடைய வேலை, திமுக குறை சொல்றதா வேலையா, நாங்க எதிர்க்க நீ இல்ல எதிர்கட்சி எடப்பாடி பண்ணி சரி அவரு மட்டும் லேபர் ஆகிறாரு ரைட்டு, திமுக குறை சொல்றதுதான் எனக்கு வேலை, வேற என்ன வேலை, என் வேலையில விட்டு நான் வந்துக்கிறேன், ரெண்டு மாநில கவர்னரா இருந்தேன், அந்த வேலையை விட்டுல வந்துக்கிறேன், நீ விட்டு வரல அவன் அமிச்சிட்டான் போன்னு சொல்லிட்டு ரெண்டு மாநில கவர்னர் வேலையை இந்த அக்கா விட்டு வந்துச்சான் இந்தி இசை சவுந்தரராஜன், அவன் அமிச்சிட்டான் ఆంధ్రాలే ఇక్కడంతా వద్దు పని జరుగుదు పోతా ఉండు, తమిళనాడుకు పోతావో ఎక్కడ పోతావో పో, ఇక్కడ ఇంకా రాకూడదు, లోపల రాకూడదు, మళ్ళీ వస్తే కొడతాను పో, పో అక్కడ పో, తమిళనాడు పో, ఏం మాట్లాడతావు, ఎంత మైక్ నీ నోరులో పెడతారో మాట్లాడుకో, ఎయిర్పోర్ట్లో మాట్లాడు, మీ పార్టీ ఆఫీస్లో మాట్లాడు, ఏమేమి మాట్లాడతావు పోయి మాట్లాడుకో, నీకు అక్కడ జవాబు ఇచ్చేకి అక్కడ మంచి మనుషులు ఉండారు dmk లో, అక్కడ పోయి ఇక్కడ వద్దు, పోమే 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 అని அனுப்பிச்சு விட்டான். இங்க கிடையாது, ரெண்டு மாநில கவர்னர் பதவியை விட்டு வந்துரு, அவன் அனுப்பிச்சிட்டான், அவன் அனுப்பிச்சிட்டான், நீ வேணா போன்ட்டான், இது விட்டு வந்துருதான்.
எம்எல்ஏ டெபாசிட் பூச்சி இதெல்லாம் பேசுது. இது கூட எனக்கு என்ன வேலை இருக்குது? ரெண்டு மாநில கவர்னர் பதவி விட்டு வந்து இது கூட எனக்கு என்ன வேலை இருக்குது? உங்களை குறை சொல்றதானே எனக்கு வேலை. அவர்கள் சொன்னா அதுதான் எங்க எதிர்கட்சியுடைய எங்களுக்கு அதுதான் வேலை எங்களுக்கு. அப்பா என்ன எதிர்கட்சி தலைவர், இதோட நீ நிச்சு நின்றுக்கணும். அடுத்து என்ன சொல்லுது, இங்கதான் நான் வந்து இந்தி இசை சவுந்தரராஜன் பரட்டிக்கு என்ன சொல்லுது சொன்னேன் இல்ல, 10 எருமை மாடுகளை கொழுப்பு பொம்பளைக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த குல கத்திரிக்காக என்ன சொல்லுது, இது சொல்லுது, இந்த இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்லுது, இந்த இந்தி இசை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நம்ம தலைவர் தளபதி சொல்லுது, இந்த பொம்பளை, சாரி பொம்பளை சொல்லி பொம்பளை வருதே கேவலம். இது சொல்லுது, இது இந்தி இசை சொல்லுது என்னன்னா, அதாவது வந்து முதலமைச்சரே எம்எல்ஏவா ஜெயிப்பாருன்றது கொஞ்சம் சந்தேகம் தானா. நீ ஆம்பளையா இருந்தா நான் வேற மாதிரி பேச முடியாது. ஜாடு மாடு பாடுகா லக்காடி கேப் மாதிரி முள்ள மாதிரி பசங்களா என் லாங்குவேஜ்ல பேசுவோம். ஆம்பளையா இருந்தா வணக்கத்துக்குரிய பெண்ணாக இருக்கிற காரணத்தால் அப்படி எல்லாம் பேசாத காரணம் மரியாதை சொல்றேன். முதலமைச்சரே தோத்துருவாராம் இது இந்த பொம்பளை சொல்லுது. இப்ப இது இப்படி சொல்லும் போது இதை திட்டுவாங்களா திட்ட மாட்டாங்களா? திமுக பேச்சாளருக்கு நாகரிகம் இல்லை, அநாகரிகமாக பேசுகிறார். Gudiyattam kumaran அநாகரிகமாக பேசுகிறார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அநாகரிகமாக பேசுகிறார். சைதை சாதிக் அநாகரிகமாக பேசுகிறார்னு சொல்றல. இப்ப நீ இப்படி என் தலைவனை பேசுறது, அவரே எம்எல்ஏ தோத்துருவாரான்னும் போது உன்னை வேற எப்படி பேச சொல்ற? இந்த இசை உன்னை வேற எப்படி பேச சொல்ற? நீ அதான் அந்த சென்னையில ஒன்னு இருக்கிற இந்த இசை உன் ஏரியா மாநகராட்சி வருது, நம்ம மாநகராட்சி கவுன்சில் போய் அது கூட உள்ளாட்சியோட வரப்போதி போற வருஷத்துல ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் நின்று ஜெயிச்சு பாரு. நீ ஒரு பாப்பாத்தி ஒண்ணு ஜெயிச்சுக்குது, அதே தட்டு தடு மாதிரி வந்துருச்சு. அது பேர் மாத்திரம் நாங்க மயிலாப்பூர்ல எங்க இருக்குது, சென்னையில எங்க இருக்குது, அது பாப்பாத்தி ஒண்ணு இருக்குது. நீ ஜெயிச்சு பாரு பார்க்கலாம். எம்எல்ஏ எல்லாம் வேணாம், ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் நின்று ஜெயிச்சு பாரு பார்க்கலாம். முடியுமா உன்னால? அவன் எவனோ ஒருத்தன் bjp காரன் வந்து அங்க எங்க நின்னான் கோயம்புத்தூர்ல, ஒத்த ஓட்டு வாங்கினான். அவன் குடும்பத்துக்குள்ள அவனுக்கு ஓட்டு போட காணும், அவன் பொண்டாட்டி அவனுக்கு ஓட்டு போடல, ஒத்த ஓட்டு தான் வாங்கிறான். அவனுக்கு அவன் மட்டும் போட்டுக்கிறான். அவன் குடும்பத்திலே அவனுக்கு யாரும் அவன் பொண்டாட்டி பசங்க எல்லாமே அவனுக்கு ஓட்டு போட காணும். அந்த மாதிரி நீ வேணா உனக்கு ஓட்டு போட்டுக்கலாம். எங்க அண்ணன் சவுந்தரராஜன் ஓட்டு போட மாட்டார். கவுன்சிலர் என்ன நீ ஜெயிக்க முடியாது. அப்புறம் எங்க இந்த எம்எல்ஏ டெபாசிட் வாங்க மாட்டேன். எம்பிக்கு எப்படி டெபாசிட் வாங்கலையோ அதே மாதிரி எம்எல்ஏ நின்னா நோட்டா கீழே தான் வருவேன். இந்தி இசை நீ முதலமைச்சர் தலைவர் தளபதி பார்த்து என்ன சொல்ற, என்ன சொல்றது இது? இந்த இந்தி இசையே அவர் முதலமைச்சர் வந்து எம்எல்ஏ ஜெயிக்கிறது சந்தேகம் தான். இப்படி எல்லாம் பேசும்போது தான் செருப்படி பதில் கொடுக்குறது. உங்களை சொல்லலக்கா, ஐயோ அக்கான்னு சொல்லிட்டேன், உங்களை சொல்ல இந்தி இசை சரி அக்கான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆயிரம் ஹியூமன் கிரியேச்சர் தானே, கிரியேச்சர் எப்படின்னா இருக்கலாம், பட் ஷீஸ் உமன், மனிதர் தானே. அதனால பார்த்து பேசு. அவரை பார்த்து முதலமைச்சரே ஜெயிக்கிறது சந்தேகம் வந்து முதலமைச்சரே எம்எல்ஏ ஜெயிக்கிறது சந்தேகம்.
என்ன சொல்லிட்டேன் நானு? நீ ஜெயிச்சிரு எம்எல்ஏக்கு. நான் இப்போ ஒரு சவால் விடுறேன் இந்தி இசைக்கு, நீ ஜெயிக்க தேவையில்லை. நீ எங்க ஏன்னா எம்எல்ஏ நிப்ப, எங்க நிப்பன்னு எனக்கு தெரியாது. நீ ஜெயிக்க தேவையில்லை, டெபாசிட் மட்டும் வாங்கி உங்கள்கிட்ட நான் வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன். இந்தி இசை நீ டெபாசிட் மட்டும் வாங்குமா. 2 மாநில முன்னாள் கவர்னர் அடிச்சு பத்து விட்டால் ஓடி போடுவோம், பாரி போமே, உனக்கு ரா கொடுத்து போமே கண்ணு அமிச்சிட்டாங்க இல்ல. அந்த இந்தி இசை சவுந்தரராஜனை கேட்கிறேன், என்ன சொல்றது? நீ டெபாசிட் மட்டும் வாங்கிடு, முதலமைச்சரே தோத்துருவாரு, அவரே ஜெயிக்க சந்தேகம் சொல்ற. உனக்கு சொல்றேன், இந்தி இசைக்கு சொல்றேன், நீ ஜெயிக்க தேவையில்ல எம்எல்ஏக்கு, நீ டெபாசிட் மட்டும் வாங்கி நான் உன்கிட்ட வேலைக்கு வந்துடுறேன். உனக்கு தினம் தலையில எண்ணெய் போட்டு ஊற வைக்கிறாங்களாமே, 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தலையை நல்லா தேய்ச்சி முடி இப்படி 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 உங்க சீவுறாங்களாமே. அந்த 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 பரட்டை முடி பரட்டியை வந்து நீட்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் பரட்டை பரட்டைன்னு சொல்றாங்கன்னு நீட்டாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த வேலையை நான் செய்யறேன். உனக்கு வந்து நான் தலையை கூட போன தம்பியை வச்சுக்கோ, நான் உன் கூட போன தம்பிக்கா, உன் கூட போன தம்பியை கூட வச்சுக்கோ. என்ன நீங்க பிளாக்கு நான் ஒயிட்டு, ஓகேவா? ஆனா உன் கூட போன தம்பியை வச்சுக்கோ. நான் நல்லா தலை எண்ணெய் போட்டு ஊற வச்சு, எங்க குடியாத்துல எண்ணெய் செக்குக்குது, நீங்க நல்லா எண்ணெய், நான் எங்க எண்ணெய் செக்குல தேங்காய் எண்ணெய் வேணுமா, என்ன எண்ணெய் வேணும்? வேப்பெண்ணெய் வாங்கிக்கலாம்க்கா. வேப்பெண்ணெய், வேப்பெண்ணையும் வேப்பில எண்ணெயும் ரெண்டு மிக்ஸ் பண்ணாக்கா. வேப்பெண்ணெய் சக்குங்க இருக்குதுக்கா, வேப்பில எண்ணெய் கூட கிடைக்குதுக்கா இங்க ஆந்திராவில் சித்தூர்ல கிடைக்குது, எங்க மாமியார் கூட. வேப்பில எண்ணெயும் அப்புறமா வந்து இந்த வேப்பில எண்ணெய் இதெல்லாம் பண்ணிக்கின்னு என்ன சொல்றது, வேப்பங்கொட்டை எண்ணெய் இதெல்லாம் கலந்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு என்ன, இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா கலந்துட்டு அந்த எண்ணெய் எடுத்துன்னு வந்து உன் தலையில ஊற்றி ஊற வச்சு நல்லா உனக்கு மசாஜ் பண்ணி நல்லா சீவி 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 ஒரு மாசத்துல முடி நீட்டாக்கி விட்டுட்டு உன் மூஞ்சிக்கு அதான் பயமா இருக்கு, பசங்க எல்லாம் பயப்படுறாங்க உன்னை பார்த்தா. இதுல எப்படி உன் பேர பசங்க எல்லாம் கிட்ட வராங்கன்னு தெரியலக்கா. சரிக்கா, உன் மூஞ்சிக்கு நல்லா முல்தான மிட்டி கிலோ கணக்குல போட்டு நல்லா உனக்கு ஃபேஸ் ப்ளீச் பண்ணி ஆள் கலர் ஆக்கிடுறேன், முடியெல்லாம் நீட்டாக்கி விட்டுறேன்க்கா. இந்த வேலையெல்லாம் உன் கிட்ட செய்யறேங்க்கா. சம்பளம் தான் வேணாக்கா, கோ சம்பளம் வேணாம். ஆனா ஒண்ணுக்கா, நீ முதலமைச்சர் ஜெயிக்க சந்தேகம் சொன்னல, நீ டெபாசிட் மட்டும் வாங்கா போறா, நீ ஜெயிக்க தேவைக்கா. ஏங்க நீ டெபாசிட் மட்டும் வாங்கிடுக்கா. வாயே அடக்கமா பேசு. நீ வாய் அடக்கமா பேசலாம், உன்னை இப்படிதான் பேசுவாங்க. அப்புறமா என்னை இந்திசின்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும், என்னை பரட்டன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும், என்ன அப்படி சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும், நீ இப்படி சொன்னா கெட்ட கோபம் வரும்னா, நீ இப்படி இப்ப முதலமைச்சரே ஜெயிக்க சந்தேகம் சொன்னா உனக்கு எவ்வளவு வாய் கொடுப்பு இருக்கும். சிப்போ நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.